வசனம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆண்டவர் இந்த மலை பிரசங்கத்துல சொல்லும் போது ஒரு ஒரு எத்தனையோ காரியங்களை குறித்து சொல்லும் போது இந்த ஒரு வேர்டை யூஸ் பண்ணுவார். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அதனாலதான் பைபிள் சொல்லும், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் நம்ம அறுக்க முடியும். அப்படின்னா நம்ம இரக்கத்தை விதைக்கிற பிள்ளைகளா இருக்கணும். நம்ம இரக்கத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நம்மள்ட்ட இருந்து இரக்கம் வெளிப்படணும். நம்முடைய பார்வையில ஒரு இரக்கம், நம்முடைய பேச்சுல ஒரு இரக்கம், நம்முடைய செய்கையில ஒரு இரக்கம் இருக்கும்போது ஆண்டவர் நம்ம எதை அறுக்க செய்வார்? இரக்கத்தை அறுக்க செய்வார். நம்ம பிள்ளைகள் மேல கர்த்தர் இரக்கமா இருப்பார். நம்ம குடும்பத்தின் மேல கர்த்தர் இரக்கமா இருப்பார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய இரக்கம் பலமாய் வெளிப்படும். உம் அன்னைக்கு கடவுள்கிட்ட இருந்து எதையாவது வாங்குறதுக்கு இந்த உலகம் என்னென்னலாமோ செய்யுது. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல நடக்கிற காரியங்கள் எது கடவுள் அல்லாதவைகளை அவங்க அவதுகிட்ட இருந்து ஒரு ஒரு கிருபையை வாங்கணும்னு சொல்லி ஒரு இரக்கத்தை வாங்கணும்னு எதெல்லாமோ செய்யறாங்க. ஆனா இயேசு நம்மளுக்கு அழகா சொல்லி கொடுத்தார், நீ இரக்கம் செய், இரக்கம் பெறுவாய். நீ இரக்கமாறு, உனக்கு இரக்கம் கிடைக்கும். நீ இரக்கமாறு, மற்றவங்க மேல இரக்கமாறு, ஆஹ் உனக்கு இரக்கம் தன்னால கிடைக்கும். ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்மோடு கூட சொல்லு, இரக்கத்தை விதைக்கிறது. எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சொல்லும், ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். இரக்கத்தை பெறணும். ஆஹ் அவருடைய சமூகத்துல இப்ப நம்ம கூடியிருக்கிறதுக்கு எதுக்கு? நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காக அல்ல, ஆஹ் ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெறுகிறதற்காக. ஆண்டவரே, உங்களை இரக்கம் இல்லாம என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க எனக்கு இறங்காம ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களுடைய இரக்கம் என் மேல இல்லாம எனக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. என் வாழ்க்கையில உங்களுடைய இரக்கம் இருக்கணும், என் குடும்பத்துல உங்களுடைய இரக்கம் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு இறங்கும் பொழுதுதான் அவன் ஜீவனோட இருப்பான். கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு இறங்கும் பொழுதுதான் அவனுக்கு ஜீவனுக்கே கேரண்டி. இந்த நாள்ல எத்தனை பேருக்கு அந்த இரக்கம் இல்லாம இருக்குது? உம் ஈவன் கிறிஸ்டியானிட்டியில கூட அந்த இரக்கம் வந்து கிடைக்கிறது இல்ல, நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்ல. காரணம், அவங்க இரக்கத்தை விதைக்கல, ஆஹ் இரக்கத்தை அவங்க செய்யல, இரக்கத்தை பிற கிருபாசன தண்டைக்கு வரல. அப்படின்னா பிலீவர்ஸா இருக்கிறதுனால இரக்கம் கிடைக்காது. ஆஹ் இயேசுவை விசுவாசிக்கிறதுனால மட்டும் இரக்கம் இருக்கிறாது. அப்படிப்பட்ட ஒரு இரக்கம் இருந்தா அது ஒரு ஆர்டினரி லெவல்ல ஒரு இரக்கம் தான். நான் சொல்ற ஒரு இரக்கம், ஆண்டவர் சொல்றாரு, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆஹ் அப்படின்னா கர்த்தருடைய இரக்கம் ஒரு மனுஷனுக்கு எப்படி கிரியை செய்யும்? நம்ம இரக்கத்தை விதைக்கிறவர்களா இருக்கணும்.
இரக்கம் செய்கிறவர்களா இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயம் ஒரு இறங்குகிற இருதயமா இருக்கணும். ஆஹ் இறங்கி கடன் கொடுத்து அழகா சொல்லுவாங்க. அந்த அது பாத்தீங்கன்னா அவங்களுடைய இருதயம் இறங்கும் போதுதான் செயல்பாடு ஆரம்பிக்கும். அப்ப உங்களுக்கு நான் சொல்றேன், ஆஹ் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தாம் பதினெட்டாம் வசனத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது, உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிராத்துவின் கையிலே பற்றி கொண்டபடியினால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். இங்க ஒரு மனுஷனை பவுல் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. எப்படின்னா, மற்ற சபைகள் வந்து பவுலுக்கு ஆஹ் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது யாருக்கிட்ட கொடுத்து விடுவாங்களாம்? தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிராத்து அப்படிங்கிற ஒரு மனுஷங்கிட்ட தான் ஆஹ் அவங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்து விடுவாங்க. பவுலுக்கு தேவை, பவுலுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்து விடுவாங்க. இந்த எப்பாப்பிராத்தை வந்து அவ்வளவு ஒரு நேசிக்கிற ஒரு மனுஷனா இருந்தார். அதாவது ஆஹ் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றவங்க, எல்லாத்துக்காக ஜெபிக்கிறவன், எல்லாத்தையும் ஆஹ் ஒரு இரக்கத்தோடு செய்கிற ஒரு மனுஷன் தான் எப்பாப்பிராத்து. இந்த எப்பாப்பிராத்துக்கு வேஷ நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, பிலிப்பியர் ரெண்டு இருபத்தஞ்சுல பவுல் எப்பாப்பிராத்துவை குறித்து சொல்லுவாரு, என் சகோதரனும் என் உடன் வேலையாளும் உடன் சேவகனும் உங்கள் ஸ்தானாதிபதியும் என் குறைச்சலுக்கு உதவி செய்தவதுமான எப்பாப்பிராத்துவை உங்களிடத்தில் அனுப்ப வேண்டும் என்று எண்ணினேன். இப்ப பிலிப்பு பிலிப்பு பட்டணத்துக்கு, பிலிப்பியர் அந்த வாழுகிற அந்த பிலிப்பு பட்டணத்துக்கு இந்த எப்பாப்பிராத்துவை அனுப்புறதுக்கு அவர் எப்படி எப்பாப்பிராத்துவை இன்ட்ரடியூஸ் பண்றாரு பாத்தீங்களா? என் சகோதரன், என் உடன் வேலையாள், உடன் சேவகன், உங்கள் ஸ்தானாதிபதி, என் குறைச்சலுக்கு உதவி செய்தவனுமான எப்பாப்பிராத்து. இப்ப அதுக்கடுத்து அவர் சொல்வார், உங்கள் உங்கள் மேல் வாஞ்சை உள்ளவனும் நான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலப்படுகிறவனா இருந்தான். இப்ப எவ்வளவு ஒரு இரக்கமுள்ள ஒரு பர்சன் எப்பாப்பிராத்து. ஆஹ் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணி, யார் சொன்னாலும் அதை தட்டாம கேட்டு, யாருக்கும் உதவி செஞ்சு, எல்லாத்துக்கும் பிரியமா நடந்து, ஒரு இரக்கமுள்ள ஒரு பர்சனா சுத்தி வந்தவன் தான் எப்பாப்பிராத்து. இதை குறித்து பவுலே அழகா சொல்வார், அவன் என் குறைச்சலுக்கு ஒருவேளை நான் ஏதாவது இல்லைன்னு சொன்னா கூட அவங்கிட்ட இருக்கிறத எடுத்து என்கிட்ட கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்துல எப்பாப்பிராத்துவினுடைய இருதயம் இருந்தது. நல்லா கவனிங்க. இப்ப இந்த எப்பாப்பிராத்துக்கு ஒரு ப்ராப்ளம் ரெண் பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஏழுல இருக்கும். அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமாயிருந்தது மெய்தான், ஆகிலும் தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இறங்கினார். நல்லா கவனிங்க. ஆஹ் எப்ப தெரியுமா ஒரு மனுஷங்களுக்கு இரக்கம் கிரியை செய்யும்? இந்த நாட்கள்ல நீங்க கொரோனா நாட்கள்ல பார்த்திருப்பீங்க, எத்தனையோ மனுஷங்க பணபலம் நிறைந்த மனுஷங்களுக்கு இரக்கம் கிடைக்கல. காரணம், அவங்க இரக்கம் செய்யல. அதுதான் விஷயம். ஆண்டவர் ஒரு இரக்க எப்ப வெளிப்படுத்துவார்னா, கர்த்தாவே எங்கள் எனக்கு இரங்கும்னு சொல்றது ஈஸி. ஆனா அதை அவர் எப்ப செயல்படுத்த ஆரம்பிப்பார்னா, இது மாதிரி நீ இறங்குனியா, அப்ப இந்த ஒரு இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ள தேவனிடத்துல அந்த இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை நம்ம பெறுகிறதுக்கு நம்மளும் இரக்கம் உள்ளவர்களா இருக்கணும். ஆஹ் ஆண்டவர் அழகா அந்த இடத்துல சொல்லுவாரு, அவன் மரணத்துக்கு சமீபமா இருந்தானா, அவன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு சமீபமா இருந்தது மெய்தான், ஆனாகிலும் தேவன் அவனுக்கு இறங்கினார். நல்லா கவனிங்க. ஆஹ் நம்ம எத்தனை நாட்கள்ல இந்த மரண பள்ளத்தாக்குங்கிறத டிராவல் அந்த இதை கடந்து வந்திருப்போம். எல்லாருக்கும் அது அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆஹ் இந்த இதோட நான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்ச எத்தனை சூழ்நிலைகளை நம்ம கடந்து டிராவல் பண்ணி வந்திருப்போம். நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த சூழ்நிலைகளை நீங்க கடந்து வந்ததுக்கு காரணம் ஆஹ் நம்மள்ட்ட இருக்கிற பணமோ பொருளோ இல்ல மனுஷங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்கிறதோ அப்படி அல்ல. ஒரே ஒரு காரியம்தான், ஏதோ ஒரு வாழ்க்கை உங்களுடைய எல்லைகள்ல இரக்கம் கிரியை செஞ்சுட்டே இருக்கு. ஆண்டவரே எனக்கு நீங்க இறங்குங்க, என் மேல இரக்கமா இருங்கன்னு நம்ம ஒரு கர்த்தர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் நம்ம பாக்குறது நீ எப்படி இருந்த அப்படிங்கிறதையும் நம்ம அனலைசஸ் பண்ணுவாரு. அதுதான் காரணம்னு இல்லை, அதுவும் ஒரு காரணமா வரும். ஆஹ் அதனாலதான் ஆண்டவர் இந்த வேர்டை சொல்லுவாரு, நீ இரக்கமா இரு, உனக்கு இரக்கம் ப்ராசஸ் ஆகும். அப்படின்னா நீ கேட்காமையே உன் வாழ்க்கையில ஒரு இரக்கம் கிரியை செஞ்சுட்டே இருக்கும், என் இரக்கம் வந்துட்டே இருக்கும். நீ கேட்டு இரக்கத்தை வாங்குறவனா இருக்க மாட்ட. நீ இரக்கம் செஞ்சுட்டேன்னா உனக்கு இரக்கம் தன்னால ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும், உன் பிள்ளைகளுக்கு ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். இந்த எப்பாப்பிரத்துவ வாசிச்சு பாத்தீங்கன்னா, பிலிப்பியர் ரெண்டு வாசிச்சு பாருங்க தெரியும். அவன் அவன் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு வியாதி அவனை தொடும்போது தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் பவுல் சொல்றாரு, அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாதுன்னு கர்த்தருக்கு தெரிஞ்சதுனால எனக்கும் இறங்கினார். காரணம், எனக்கு அவன் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான், என்னை அவ்வளோ நேசிச்சிருக்கான், என்னை அவன் எனக்கு அவ்வளோ உதவி செஞ்சிருக்கான், அவனுக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு பவுல் ரெக்கமெண்ட் பண்ணும்போது ஆண்டவர் பவுல் இறங்குகிறதுனால பவுலுக்கும் இறங்குனார். நல்லா கவனிங்க, இந்த இரக்கத்தை தான் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆஹ் நீங்க சர்ச்சுக்கு போறீங்களா, உங்க பிள்ளைகளுடைய கையில குருவா கொடுத்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்றீங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதை டீச் பண்ணணும். ஆஹ் நீங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்தையும், நீ போய் யாருக்காவது ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, நீ போய் யாராவது ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, இந்த இரக்கத்தை வந்து உங்க பிள்ளைகளை இரக்கத்துக்கு உருவாக்கிட்டே இருக்கணும். நல்லா கவனிங்க, இந்த இரக்கத்தை நீங்க செய்ய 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 செய்ய, இரக்கத்தை நீங்க காமிக்க காமிக்க, ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தருக்காக நீங்க கிரியை செய்யும் போது உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோ பண்றது அவருடைய இரக்கம், அவருடைய தயவு. ஆஹ் அதுதான் அதனுடைய காரியம். ஆண்டவர் அதனாலதான் சொல்லுவார், எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கமா இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் எல்லாரு மேலேயும் இரக்கமா இருப்பேன், ஆனா என்னுடைய உச்சகட்டத்தை இரக்கத்தை பெறுகிறதுக்குன்னு ஒரு பர்சன்ஸ் இருக்காங்க. அந்த ஒரு ஆட்கள் மேல நான் விசேஷமா இரக்கமா இருப்பேன். ஆண்டவர் அப்படிப்பட்ட இரக்கத்தை நம்மளுக்கு காண்பிக்கிற ஒரு தேவன். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தெட்டு எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளோடு கூட சந்தோஷப்பட்டார்கள். என்ன மீனிங்? ஆஹ் கர்த்தர் எலிசபெத்துக்கு இறங்குகிறவர். சகரியா எலிசபெத்து ஆஹ் நிறைய உண்மையா இருக்கிறவங்க, பக்தியா இருக்கிறவங்க. ஆனா அது வரையிலும் அவங்களுடைய வாழ்க்கையில இரக்கம் வெளிப்படல. அவளை கர்த்தர் ஆசீர்வதிச்சு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்த உடனே ஆஹ் எல்லா ஜனங்களும் சகரியா எலிசபெத்தை பார்த்து சொல்றாங்க, விசேஷமா எலிசபெத்தை பார்த்து சொல்றாங்க, கர்த்தர் அவளிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார். அப்ப எத்தனையோ வருஷங்கள் செயல்படாத ஒரு இரக்கம் எலிசபெத்தினுடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பித்தது. ஆண்டவர் இந்த வேலையில நம்மளோடு கூட இடைபடுகிற ஒரு காரியம், ஆஹ் நம்மளுடைய இரக்கம், இரக்கத்தை செய்ய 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 ஆஹ் பைபிள் அழகா சொல்லும், நம்ம இரக்கம் இறங்கி நீங்க இறங்கி என்னெல்லாம் செய்றீங்களோ அந்த இரக்கத்திற்கு தக்க பலனை உங்களுக்கு தராம கர்த்தர் இருக்கவே மாட்டார். அதுதான் ஆண்டவருடைய இருதயம், அதுதான் ஆண்டவருடைய இருதயம். நேத்து நம்ம சொன்னோம், ஆஹ் எசேக்கியா ஜெபிக்க போது அழகா சொல்லுவார், எல்லா என்னுடைய எல்லா கிரியைகளையும் நினைச்சு பாருங்கன்னு. ஆஹ் நம்ம நற்கிரியைகளை செய்ய செய்ய இந்த இரக்கத்தை நாம் வெளிப்படுத்த வெளிப்படுத்த ஆண்டவர் ஏற்ற சமயம் வரும்போது, நம்ம ஒரு ப்ராப்ளத்துல இருக்கும்போது கர்த்தர் நம்மளை அழகா தூக்கி எடுப்பார், நம்மளை அழகா விடுவிப்பார். இந்த ஒரு இரக்கம் தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில கிடைக்காம இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வியாதியில இருக்கிறாங்க, எவ்வளவு போராட்டத்துல இருக்கிறாங்க, எவ்வளவு கண்ணீர்ல இருக்கிறாங்க. ஆண்டவர் அவர்களுக்கு நம்ம அவங்களுக்கு இரக்கம் காமிக்கும் போது நமக்கு இரக்கம் வரும். ரெண்டாவது, அவங்களுக்கும் கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுக்கும் போது, ஆஹ் சொல்லி கொடுக்கும் போது, இதுதான்ப்பா இரக்கம், ஆண்டவர் உனக்கு இறங்கணுமா, இந்த இரக்கத்தை நீ பெறணுமா, போய் இரக்கம் செய். ஆண்டவர் அருமையா ஓடி வந்து ஒரு மனுஷன்ட்ட சொல்லுவார், அழகா அவன் கேட்கும் போது, ஆஹ் நீ போய் இரக்கம் செய், உன் பத்த மத்தவங்களுக்கும் இரக்கத்தை காமி, உனக்கு தன்னால் ஆசீர்வாதம் வரும்னு. ஆஹ் இந்த வேலையில எந்த உலகத்துல நமக்கு இருக்குது இல்லை, ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கணும், கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும். நான் டிராவல் பண்ணும்போது உங்க இரக்கம் என்கிட்ட கிரியை செய்யணும், நான் வேலை ஸ்தலத்துல இருக்கும்போது உங்க இரக்கம் இருக்கணும், என் பிள்ளைகள் எங்க இருந்தாலும் ஏன் நிமித்தம் பவுல் அழகா சொல்லுவாரு, துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு வராதபடி அவனுக்கு இறங்கினார்னு. ஆண்டவர் அழகா உங்களை உங்க இருதயத்தை துக்கப்படுத்தாதபடிக்கு உங்க பிள்ளைகளுக்கு இறங்குவார். உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா நபர்களுக்கும் இறங்குவார். காரணம், உங்க இருதயம் துக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க இரக்கத்தை ஃப்ளோ பண்ணும்போது உங்க பிள்ளைகள் நிமித்தம் நீங்க துக்கப்படாத ஒரு இரக்கம் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செஞ்சுட்டே இருக்கும். இதுதாங்க சீக்ரெட், இதுதான் சீக்ரெட். ஆண்டவர் இந்த வேலையில அந்த ஒரு கிருபையை நமக்கு தரட்டும். எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த அருமையான வேலை கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. ஆண்டவரே, நீங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்னு காரியத்தை சொல்லியிருக்கீங்க. ஆவியில் எளிமை இருந்தா பரலோக ராஜ்யத்துக்கு வரலாம், துயரப்பட்டா நீ ஆறுதல் அடைவ. ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் போது இந்த காரியத்தை நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள்னு. ஆண்டவரே, நாங்க இரக்கத்தை பெற உம்முடைய கிருபாசன தண்டையில வந்து நிற்கிற பிள்ளைகளாய் காணப்படட்டும்பா. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் எங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். உம்முடைய இரக்கம் எங்கள் மீது பலமாய் இருக்கட்டும். உம்முடைய இரக்கம் எங்கள் மேல பலமாய் இருக்கட்டும். விசேஷமா இந்த கூடுகையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் தேவ கரம் இறங்கட்டும். ஆண்டவரே, அவர்களை மனதார நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, உம்முடைய பிரசன்னம் இந்த நாள் முழுவதும் இருக்கட்டும். ஆண்டவரே, பரீட்சை எழுதுகிற அந்த பிள்ளைகள் மேல, ஆண்டவரே எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் உம்முடைய கரம் இறங்கட்டும், ஞானம் இறங்கட்டும். இந்த பரீட்சை நாட்கள்ல விசேஷித்த பலனை அந்த பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடுங்க. அந்த பிள்ளைகள் எந்த விதத்துல சோர்ந்து போகாதபடி, ஒரு எக்ஸாம் கூட சோர்வோடு எழுதாதபடி அவர்களை நீ விசேஷமாய் சரீரத்துல பலனை கொடுத்து அவர் குடும்பத்துல அந்த பிள்ளைகள் பரீட்சை எழுதக்கூடிய பலனையும் சத்துவத்தையும் ஞானத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு அருளி செய்யும். ஆண்டவரே, இந்த கூடுகையில் இருந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய இரக்கங்கள் கிடைக்கட்டும். எங்கள் மீது உம்முடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யம் இருக்கட்டும். இரக்கத்தின் ஆசீர்வாதம் எங்கள் மீது தங்கட்டும். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you. God bless you. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.